மகரவிளக்கு என்பது கேரளாவின் புகழ்பெற்ற சபரிமலை கோவிலில் ஆண்டுதோறும் கொண்டாடப்படும் திருவிழா. மகர விழா மலையாள நாட்காட்டியின்படி மகர மாசத்தின் முதல் நாளில் வருகிறது. இந்த புனித நாளில் சபரிமலையில் உள்ள ஐயப்ப சுவாமி கோவிலில் மகர விளக்கு தரிசனம் மற்றும் மகர ஜோதி தரிசனம் செய்வதற்காக இந்தியா முழுவதும் இருந்து பக்தர்களும் சாதுக்களும் கூடுவார்கள். மகர விளக்கு திருவிழாவில் மகர விளக்கு மற்றும் மகர ஜோதி தரிசனம் செய்வது மிக முக்கியமான நிகழ்ச்சியாகும். சன்னிதானத்தில் கூடியிருக்கும் பக்தர்கள் ஆவலுடன் எதிர்பார்த்து காத்திருக்கும் ஐயப்ப பெருமானின் தெய்வீக தங்க ஆபரணங்கள் பந்தளம் அரண்மனையிலிருந்து சபரிமலை கோவிலுக்கு ஊர்வலமாக எடுத்து வரப்படும். ஐயப்ப சுவாமி இந்தியா முழுவதும் உள்ள பக்தர்களால் மிகவும் மதிக்கப்பட்டு வழிபடப்படுகிறார். சபரிமலையில் உள்ள அவரது கோவில் ஒரு யாத்திரை தலமாகும். சபரிமலை ஐயப்ப சுவாமி கோவிலுக்கு மகரவிளக்கு திருவிழா அல்லது மண்டல பூஜைக்கு செல்வதற்கு முன்பு பக்தர்கள் 41 நாட்கள் கட்டாய விரதம் கடைபிடிக்கிறார்கள். சபரிமலையில் உள்ள சுவாமி ஐயப்பன் கோவிலில் மகர விளக்கு தினத்தன்று நடைபெறும் மண்டல பூஜை மிகவும் சிறப்பானது. இது பக்தர்களின் விருப்பங்களை நிறைவேற்றுவதாகவும் வாழ்க்கையை மாற்றுவதாகவும் கூறப்படுகிறது. மகரவிளக்கு கேரளாவில் ஒவ்வொரு ஆண்டும் பக்தர்களால் எதிர்பார்க்கப்படும் திருவிழாவாகும். சன்னிதானம், பண்டிதாவளம், சரம்குத்தி, மரக்கூடம், புல்மேடு, மலை உச்சி, நீலிமலை, சாலக்காயம், அட்டத்தோடு ஆகிய 9 இடங்களில் இருந்து மகரவிளக்கு தரிசனம் செய்யலாம். மகரவிளக்கு ஜனவரி மாதம் 14ஆம் தேதி கொண்டாடப்பட உள்ளது. மகர விளக்கின் முக்கியத்துவத்தை பற்றி பார்ப்போம். கேரளாவில் உள்ள சபரிமலை ஐயப்பன் கோவிலில் மகர விளக்கு விழா பழங்காலத்திலிருந்தே கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்த விழா கேரளா மற்றும் இந்தியாவின் பிற தென் மாநிலங்களை சேர்ந்தவர்களால் கொண்டாடப்படுவது மட்டுமல்லாமல் பிற மாநில மக்களும் கலந்து கொள்கின்றனர். மாலையில் மகர ஜோதி மற்றும் மகர விளக்கு தரிசனம் செய்வது முக்கிய மகர விளக்கு முக்கியத்துவமாகும். சபரிமலையின் கிழக்கு திசையில் பொன்னம்பலமேடுக்கு மேலே அமைந்துள்ள மகர ஜோதி அன்று மாலை உதயமாகும் பிரகாசமான சீரியஸ் நட்சத்திரம். மகர விளக்கு என்பது சபரிமலையில் இருந்து 3 முறை தரிசிக்கப்படும் புனித தீபமாகும். இது மேற்கு தொடர்ச்சி மலையில் சபரிமலை அருகே அமைந்துள்ள பொன்னம்பலமேடு வனப்பகுதியில் நிகழ்கிறது. அன்றைய தினம் காலை முதல் பக்தர்கள் சபரிமலை கோவிலுக்கு பம்பையிலிருந்து பாத யாத்திரையாக வந்து மகர விளக்கு விரதத்தை நாள் முழுவதும் கடைபிடித்து வருவர். ஐயப்பனின் தங்க ஆபரணங்களான திருவாபரணம் பந்தளம் அரண்மனையிலிருந்து சபரிமலை ஐயப்ப சுவாமி கோவிலுக்கு ஊர்வலமாக எடுத்து வரப்படும். ஐயப்பன் ஆபரணங்களின் பாதுகாவலராக பந்தளம் அரச குடும்பம் உள்ளது. பந்தளம் அரண்மனையிலிருந்து சபரிமலை ஐயப்பன் கோவிலுக்கு சென்று சபரிமலையை அடையும் பொழுது கழுகு திருவாபரணத்தின் மேல் 9 முறை சுற்றி வந்து கோயில் வளாகம், சன்னிதானம் ஆகிய இடங்களில் 9 முறை செலுத்துவதாக கூறப்படுகிறது. கழுகு என்பது விஷ்ணுவின் வாகனமான கருடன் என்று கூறப்படுகிறது. ஊர்வலம் மாலைக்குள் வந்து சேரும் அணிவகுப்பில் நியமிக்கப்பட்ட ஆட்களால் ஆபரணங்கள் தலையில் சுமக்கப்படுகின்றன. ஐயப்ப சுவாமி புனித ஆபரணங்களால் அலங்கரிக்கப்படுவார். அதைத் தொடர்ந்து தெய்வத்தின் தீபாராதனை துல்லியமான நேரத்தில் 7 நாட்கள் மகர விளக்கு விழா கொண்டாட்டத்தின் தொடக்கத்தை குறிக்கும் மகர ஜோதி தரிசனம் திரளான பக்தர்களால் சுவாமியே சரணமையப்பா என்ற கோஷத்துடன் சூழல் எதிரொலிக்கிறது. அப்போது பக்தர்கள் சபரிமலையில் இருந்து மகர விளக்கை தரிசனம் செய்கின்றனர். மகர நட்சத்திரம் அல்லது மகர ஜோதி தரிசனத்திற்கு பிறகு பொன்னம்பலமேட்டில் உள்ள கோவிலில் சம்பிரதாயமான ஆரத்தியும் செய்யப்படுகிறது.
மற்றும் மகரவிளக்கு என்பது சபரிமலையிலிருந்து 3 முறை தரிசனம் செய்யப்படும் ஆரத்தியின் போது ஏற்றப்படும் கற்பூரத்திலிருந்து வெளிப்படும் ஒளியாகும். மகரவிளக்கு அல்லது புனித தீபம் விண்ணகமானது என்று பக்தர்கள் நம்புகிறார்கள். மகரவிளக்கு தரிசனத்தில் பக்தர்களின் உற்சாகம் உச்சத்தை அடைகிறது. பக்தர்களுக்கு இது எங்கும் நிறைந்திருக்கும் ஐயப்ப சுவாமியின் பிரசன்னத்தையும் ஆசீர்வாதத்தையும் உறுதிப்படுத்துகிறது.